வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நம்முடைய சிங்காரவேலன் நகரில் அமைந்திருக்கும் அறிவு திருக்கோயில் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் நம்முடைய மெய்யன்பர்கள் அனைவரும் நம்மளுடைய திருப்பூர் பகுதியில் மற்றும் அனைத்து பகுதியில் மெய்யன்பர்கள் அனைவரும் வந்து இந்த விழாவினை சிறப்பிக்க பணிவுடன் வேண்டி அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அழைக்கிறோம். அதே சமயம் நம்முடைய சிங்காரவேலில் மிக சிறப்பாக தவ மையம் அமைந்துள்ளது. நம் அறிவு திருக்கோயில் அமைந்துள்ளது. அதிலே தினமும் காலை மாலை வேளைகளில் பயிற்சிகளும் தவமும் நடைபெறும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்றும் மாலை ஐந்து மணிக்கு கூட்டுத்தவம் நடைபெறும். அது சமயம் அனைவரும் இந்த அறிவு திருக்கோயிலை பயன்படுத்தி நல்ல உடல்நலம், நீலாயில், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ வாழ்க வளமுடன் வாழ்த்தி அனைவரும் வந்து அறிவு திருக்கோயிலை பயன்படுத்தி கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுடைய Vethathiri Maharishi உடலுக்கு உடல் பயிற்சியும் மனசுக்கு மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் ஏற்பட தவ பயிற்சியும் சிறப்பாக நம்மளுக்கு தந்து உள்ளார். அதை எல்லாம் அனைவரும் பயன்படுத்தி மன மகிழ்வுடன் வாழ உங்களையெல்லாம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.